விஜய் முதலமைச்சராக வேண்டி முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் திருவானைக்காவல் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்தில் பேருந்து நிலையங்களில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பகுதி வாரியாக நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக இரவு திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலில் முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் தலைமையில் சிவபாலன் ஏற்பாட்டில் தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று விஜய் முதலமைச்சராக வர வேண்டும் என பிரார்த்தனை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் சந்திரா, குடமுருட்டி கரிகாலன், விக்னேஸ்வரன், ஜீவா, சௌகத், சுமங்கலி சம்பத் உட்பட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர்.